எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயத்தை பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் கூட மீன். இது அசைவ பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உணவுங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? WHO இருக்கு இல்லையா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதோட கூற்றுப்படி புரதம் தேவையானவங்களுக்கு பெஸ்ட்டு புரதம் எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீன்கள் தான் கிடைக்குது. ஏன்னா இப்போ சிக்கன் மட்டன் எல்லாமே இருக்குது, இதில் கொஞ்சம் கொழுப்புகளும் கலந்துருக்கு. மீனில் கொழுப்பே இல்லையா டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன்லேயும் கொழுப்பு இருக்குது, ஆனால் அது நல்ல கொழுப்பு. சிக்கன் மட்டனில் உள்ள கொழுப்பு கெட்ட கொழுப்பு, ஆனால் மீனில் உள்ள கொழுப்பு நல்ல கொழுப்பு. அப்போது மீன் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். மீனில் உள்ள புரதமும் நம்மளுக்கு கிடைக்கும், நல்ல கொழுப்பு அதாவது Omega-3 fatty acid இதுவும் கிடைக்கும். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு போக முன்னாடி ஒரு கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். மீனில் பலதரப்பட்ட வகை இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்ச மீன் நேம் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம எல்லாருமே தெரிஞ்சுப்போம். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வகையான மீன் ஒவ்வொரு பேர் இருக்கும், அதை மற்றவங்களும் தெரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும். அதனால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாங்க இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். எந்த வகையான மீனாக இருந்தாலும் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்னென்னா, ஒவ்வொரு மீன் பேரை சொல்லி அதில் விட நன்மை தீமைகளை சொல்ல போகிறேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நெத்திலி மீன் அந்த மாதிரி சாப்பிட இஷ்டம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிங் ஃபிஷ்னு சொல்லக்கூடிய வஞ்சர மீன் பெருசு பெருசாக சாப்பிடணும். சில பேர் சுறா மீன் சுறா புட்டு கூட பண்ணுவோம் இல்லையா. அப்போ ஒவ்வொரு மீனுக்கும் பேரை சொல்லி அது எந்தளவு நன்மை இருக்குது, எந்தளவு தீமை இருக்குது, அதை பற்றி நான் விளக்க போகிறேன். சின்ன வீடியோ தான். முதல்ல பார்த்தீங்கன்னா சிறிய வகை மீன் நெத்திலி மீன். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடித்தமான மீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன். நெத்திலி மீனை குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க, இதெல்லாம் தெரியும். பொதுவாக நெத்திலி மீன் சாப்பிடும்போது உடம்பு சூட்டை குறைக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அளவாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. அளவுக்கு மிஞ்சி நெத்திலி மீனை நீங்கள் சாப்பிடும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுல வாயு தொல்லை, ஒரு மாதிரி உப்புசம்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, சில நேரங்களில் வயிற்றுப்போக்கு கூட வர சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன். அதை ஆங்கிலத்தில் கிங் ஃபிஷ்னு சொல்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா நெய் மீன் சில பகுதிகளில் சொல்லுவாங்க. உங்கள் பகுதியில் என்ன சொல்லுவீங்க? கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன் வந்து உங்களுக்கு தெரியும், கிங் ஃபிஷ்னு பேர் வச்சுருக்காங்க. பயங்கரமான புரதங்க, ஒரு மாமிசத்துக்கு ஈக்குவலான புரதம் அந்த வஞ்சிர மீனில் இருக்குது. அதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு புரதம் நார்ச்சத்து எல்லாம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, நல்ல கொழுப்பு கூட கிடைக்குது. ஆனால் என்ன பிரச்சனைனா இது வந்து மாமிசம் மாதிரியே இருக்கிறதுனால மாமிசம் சிக்கன் சாப்பிட்டா எப்படி உடம்பு சூடாகுதோ அந்த மாதிரியே உடம்பு சூடு அதிகமாக ஏற்றும். அதனால் வஞ்சிர மீனை வந்து அளவாக சாப்பிட்டா ஒரு பிரச்சனை கிடையாது. இன்னொரு விஷயம் தெரியுமா, அந்த வஞ்சிர மீனுள்ள தோல்லையும் அதிகமாக சத்து இருக்குது. அதனால் வஞ்சிர மீன் நீங்கள் வாங்கும்போது தோலையும் சேர்த்து சாப்பிடுங்க, கழுவிட்டு சமைச்சு சாப்பிடுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா மத்தி மீன் சொல்லக்கூடிய சால மீன். உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர்? கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. ஓகே, இந்த மத்தி மீன் சால மீன் இருக்கு இல்லையா, இதில் வந்து சில பேர் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க, குழம்புல வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் சின்னதாக இருக்கும், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன பிரச்சனைனா நிறைய முள் இருக்கும். அதனால் சின்ன குழந்தைகள் மட்டும் இதை கொடுக்க வேண்டாம், பெரியவங்க மட்டும் சாப்பிடுங்க. இந்த சால மீன் வந்து உடம்பு குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா சின்ன வகை மீன் தானே. பொதுவாக அந்த நெத்திலி மீன் சால மீன் எல்லாமே உடம்பு குளிர்ச்சிக்கு ரொம்ப உதவுதுங்க. முக்கியமான விஷயம் முள் தான் பிரச்சனை அதில். ஆனால் என்ன தெரியுமா, யூரிக் ஆசிட் பிரச்சனை அதிகமாக உள்ளவங்க அந்த நெத்திலி மீன் சால மீனை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது யூரிக் ஆசிட்டை வந்து அதிகப்படுத்துது. ஆனால் நல்ல கொழுப்பு வந்து அதிகம் இருக்குதுல. நாலாவது பார்த்தீங்கன்னா கிளத்தி மீன். சினிமா படங்களில் கூட பார்த்துருப்பீங்க, எப்போ பார்த்தாலும் கிளத்தி மீன் தான் சொல்லிட்டு இருப்பாங்க ஹீரோஸ்லாம்.
கெளுத்தி மீன் ரொம்ப நல்லது தெரியும் இல்லையா உங்களுக்கு? இந்த மீன் எங்கேருந்து பிடிப்பாங்க, கடல்லையா ஓடையிலையா எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆனால் இதனால் என்ன பெனிஃபிட்னு எனக்கு தெரியும், அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா உடம்போட உஷ்ணத்தை குறைக்குது. ஏன்னா ஒரு மீடியமான மீன் தான் இல்லையா? ஆனால் அதிகமாக சாப்பிடும்போது வாய் தொல்லை வரும். அதனால் அளவாக சாப்பிடுங்க. கெளுத்தி மீனில் உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குங்க. ரொம்ப ஒரு முக்கியமான மீன், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா திருக்கை மீன். ஆக்சுவலாக நான் அதை பேர் கேள்விப்பட்டிருக்கேன், மீனை பற்றிலாம் படிச்சிருக்கேங்க. ஆனால் இது வரைக்கும் என் கண்ணால் நான் திருக்கை மீனை பார்த்ததில்லை. உங்களுக்கு இதை பற்றி என்ன விஷயம் தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் போட்டுருங்க. திருக்கை மீன் சாப்பிட்டா என்ன பெனிஃபிட்டு, என்ன பிரச்சனை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ரத்தம் வந்து நல்ல விருத்தியாகும். உடம்புக்கு தேவையான தாதுவை வந்து அதிகப்படுத்துறதுல இந்த மீன் முக்கியமான பங்கு வகிக்குது. ஆனால் அளவாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. வழக்கம் போல் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பித்தம், வாயு தொல்லை கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அதனால் அளவாக சாப்பிடுங்க. இப்போ நான் சொன்ன ஒரு 5 வகையான மீன்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் இருந்தாலோ இதுக்கு வேறு பேர் இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி வழக்கம் போல் லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய எண்ணங்களையும் முக்கியமாக அந்த மீனை பற்றி விஷயங்களையும் தெரிஞ்ச விஷயத்தை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.